பிரபல குணச்சித்திர நடிகராகிய நாசர் அவர்களை எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமாவில் ரொம்பவே முக்கியமான நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நாசர் அவர்களுடைய உடன் பிறந்த தம்பி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாசர் அவர்கள் இருபத்தஞ்சு வருஷமா அவருடைய பெற்றோரை, அவருடைய அப்பா அம்மாவை கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. ஆனால் அவர் மேடையில் பேசும்போது மட்டும் நல்ல விதமாக பேசுகிறாரு. அவருடைய மனைவியாகிய கமிலா நாசர் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மய்யம் சார்பில் மத்திய சென்னை தொகுதியில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்டு போடணுமா வேணாமான்னு சொல்லி மக்கள் எல்லாருமே யோசிக்கணும். காரணம், அவங்க தன்னுடைய மாமனார் மாமியாரையே ஒழுங்காக கவனிச்சுக்காத போது எப்படி அவங்களுடைய தொகுதி மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. நாசர் அவர்கள் மேலே அவருடைய உடன் பிறந்த தம்பியே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரா அப்படின்ட்டு எல்லாருமே ரொம்ப படபடக்க வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது. நீங்களும் அந்த வீடியோ பாருங்க. இப்போ.
கூட பிறந்த சொந்த தம்பி, என் பெயர் ஜவஹர். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நடிகர் நாசர் வந்து ஒரு பெரிய நடிகர், ஒரு ரொம்ப பெரிய பெரிய நடிகர். அவர் வந்து இந்த நிலைமையில இருக்க சமயத்தில் அவங்க அம்மா அப்பா வந்து சுத்தமாக அவர் கவனிச்சதே இல்லை. இருபத்தஞ்சி வருஷமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இருக்காங்களா, உயிரோடு இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன பிரச்சனையா, நல்லது கெட்டது எதுக்குமே அவன் பங்கு பெறலை. அது இல்லாத என்ன என்ன பண்ணா பண்ணாருன்னா, அவர் அவர் நாசரோட பசங்களும் வந்து அவங்க அம்மா வந்து அறிமுகப்படுத்தலை. எனக்கு மூணு பசங்க இருக்காங்கன்னு அறிமுகப்படுத்தலை. நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை தான் வந்திருப்பாங்க பசங்க. அதுக்கப்புறம் அவங்க நானும் பார்த்ததில்லை, எங்கள் எங்கள் தகப்பனாரும் பார்த்ததில்லை, தாயும் பார்த்ததில்லை. இது மாதிரி மீ ஒரு மேடையில் மட்டும் அவர் நன்றாக பேசுகிறார். எப்படின்னா ஒரு இலக்கணமாக, ஒரு அன்பா, ஒரு எளிமையாக பற்றி நிறைய பேசுகிறார். என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ அறிவாளி வந்து ஏன் அவங்க அம்மா அப்பா வந்து கவனிக்கலை, ஒரு பெரிய கேள்வி. ரெண்டாவது வந்து இந்த பிரச்சனை வந்து எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு வாக்குவாதத்தில் வந்து இந்த பிரச்சனை எடுத்து நான் நடிகர் சங்கத்துக்கு போயிருந்தேன். போயிருந்தேன் அங்கே இருக்கிற முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் நான் பார்த்தேன். ஆனால் அது வந்து அவங்க பெரிய விஷயமா எடுத்து கண்டுக்காத என்னை அப்படியே அமுச்சிட்டாங்க. கேட்டால் அவர் நல்லவர் வல்லவர் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு. அப்பொழுது நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், இது இந்த விஷயத்தை எப்படி யார் கூட பகிர்ந்துக்கணும்னு. அப்புறம் பார்த்து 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 கடைசியில் இப்போ எலெக்ஷன் வருது. இப்போ கமிடா மேடம் வந்து கமல் கட்சி சார்பாக மக்கள் நீதி மையத்தில் வந்து மத்திய சென்னையில் நிற்கிறாங்க. அவங்க வந்து எப்படி நிற்கலாம் எனக்கு பெரிய கேள்வி. என்னத்துக்குன்னா, அவங்க மாமியார் மாமனார் ஒரு மன வளர்ச்சி இல்லாத ஒரு பையனை உதவி பண்ணாதவங்க இவங்க எப்படி நாட்டுக்கு உதவி பண்ணுவாங்க? கண்டிப்பாக அது கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். ஆகையால் ஓட்டு போடுற உரிமை எல்லாருக்குமே இருக்கு. தயவு செய்து ஓட்டு போடுங்க. ஆனால் இவங்களுக்கு போடலாமா வேண்டாமான்னு அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதை பற்றி நான் வந்து நான் பத்திரிகை சந்திப்பில் வந்து நான் தெளிவாக சொல்ல போகிறேன். நான் வந்து இப்போது சின்னதாக ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன். கண்டிப்பாக உங்களை எல்லாரும் நான் மீட் பண்ணுவேன். ஆக்சுவலாக நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. ஓட்டு எல்லாருக்கும் உரிமை. ஆனால் அவங்களுக்கு ஓட்டு போடணுமா? உண்மையாக நீங்கள் தாய் தந்தை மேலே உண்மையாக நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா இதை பார்த்துட்டு, நான் பேசுனதை பார்த்துட்டு தயவுசெய்து நீங்கள் தான் யோசித்து நல்லா முடிவு பண்ணணும். நீங்கள்லாம் என் கூட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம்.
நாசர் அவர்களுடைய தம்பியாகிய ஜவஹர் அவர்கள் நாசர் அவர்கள் மேலே அப்படி வச்சிருக்கக்கூடிய அதிரடியான குற்றச்சாட்டு பற்றின உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.